என் பேர் கிறிஸ்டோபர் ஜெயச்சந்தர், கோயம்புத்தூர்லேருந்து தான் வரேன். எனக்கு இந்த கிளாஸ் பற்றி லாஸ்ட் ஃப்ரைடே நாங்கள் சர்ச்சில் அந்த வே ஆஃப் கிராஸ் முடிச்சு நின்றுட்டு இருந்தபோது மிஸ்டர் ஜவஹர் எதாச்சும் இன்னொருத்தர் கூட பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு கோர்ஸுக்கு நான் போகிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. நான் டக்குன்னு என்ன கோர்ஸ் அப்படின்னு கேட்டேன். சொன்னார். நான் ஆல்ரெடி ஓஷோவில் மெடிடேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கிறேன், ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் முடிச்சிருக்கிறேன், வேதாத்ரி மகரிஷிஜி அவரோட கோர்ஸு நான் கம்ப்ளீட் பண்ணி மனவள வடகோவை மனவளக்கலை மன்றத்தில் நான் மெம்பர். எல்லாம் போவேன் வருவேன். என்னென்னா அந்த டைமுக்கு போகிறேன், யோகா பண்ணுறேன், வர்றேன், அதோட சரி. ஆனால் இப்போ வந்து வெயிட் எனக்கு நல்லா இதாயிருச்சு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கேட்டுகிட்டு இருந்தேன். அப்போ தான் சொன்னார் இவர். சொன்னோன்னே சரி நானும் வரேன்னு சொல்லி சொன்னேன். வந்து இங்கே ஃபஸ்ட் டே பார்த்தேன். ஃபஸ்ட் டே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ரெண்டாவது நாள் அந்த குளியல் போனோமே, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ சோப்பு இல்லாமல் இந்த மாதிரி வரும்போது என் ஒய்ஃபு கிண்டல் பண்ணான், நீங்கள் இங்கே சோப்பு இல்லாமல் குளிக்க மாட்டீங்க, அங்கே போய் என்னது பண்ண போகிறீங்கன்னு. ஏன்னா இது வந்து என் டாட்டர் வந்து சிட்டிஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. அவள் எனக்கு ஒரு லாஸ்ட் மந்த் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த யூரிக் லெவல் இன்க்ரீஸ் ஆகி கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து காலெல்லாம் வீங்கிருச்சு, நடக்க முடியாத அளவுக்கு. அப்போ என் பொண்ணு வந்து உங்கள் குரூப்பில் பேசியிருக்கா, இந்த மாதிரி என் டேடிக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்க, நாங்கள் ஃபோன்லலாம் எதுவும் சொல்ல மாட்டோம், எதாக இருந்தாலும் நேரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதை என் ஒய்ஃபு முந்தா நாள் தான் சொன்னாப்புல, இது நீங்கள் தென்றல் தானே போகிறீங்க? ஆமாம், இதை தான் நான் ஸ்டெஃபி முதல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு. ஆக இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட் டே ஒரு மாதிரி இருந்துச்சு. செகண்ட் டே வந்து காலையில் ரெஃப்ரெஷ்மெண்ட் நான் எப்படி பார்த்தேன்னா, நான் இந்திய இராணுவத்தில் ஒரு பதினெட்டு வருஷம் வேலை செஞ்சேன். அப்போது எங்களுக்கு படுக்கிறதுக்கெல்லாம் ஒரே பேரக்ஸு, இந்த பக்கம் இருபது பேர், இந்த பக்கம் இருபது பேர், எதாக இருந்தாலும் கச்ச முச்சான்னு பேசிட்டு இப்போ இருக்கிற மாதிரி தான் இருப்போம். காலையில் குளிக்கிறதுக்கு போனோம்னா முந்தா நாள் இருந்த மாதிரி தான் இருப்போம். எல்லாம் காலையில் பெரிய தொட்டி கட்டி விட்ருப்பாங்க, ஒரு பதினஞ்சு இருபது பேர் பக்கெட் எடுத்து போய் குளிக்கிறது குடிக்கிறது. இங்கே என்ன பண்ணமோ அதே தான், ஒருத்தர் முதுகு இன்னொருத்தர் முதுகு தேய்ச்சி விட்டுக்கிட்டு, ஒருத்தர் தலை இன்னொருத்தர் தேய்ச்சி விட்டு, ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோட நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நான் வெளியே வந்து வெயில் நின்று அந்த கார் கண்ணாடி ஒன்று இருந்துச்சு, அதில் நான் பார்த்தேன் என் முகம் எனக்கு பிரைட்டாக இருக்குது, நான் தானா அப்படின்னு சொல்லி போட்டு உடனே நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அப்போ அப்பு சாரு ஜவஹர் மூணு பேர் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து நான் நேற்று வீட்டில் போய் காட்டுறேன், அது என் முகம் இந்த மாதிரி பிரைட்டாக இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு காலையில் வரும்போது பார்த்தா அதே மாதிரி இந்த குளியல் குளிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. ஐயோ நீ குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உணவு நான் சாப்பிட்டேன்னா மட்டன் சிக்கன் ஃபிஷ்ஷு எதாக இருந்தாலும் அன்லிமிட்டெட் தான், நல்லா சாப்பிடுவேன். என் வீட்டில் என் ஒய்ஃப் வச்சிருக்கிற பேரை எனக்கு ஆரோக்கியசாமி. நல்லா சாப்பிட வேண்டியது, கல்யாணம் காட்சி எங்கே போனாலும் திருப்தியாக சாப்பிட வேண்டியது, வந்துட வேண்டியது. இப்போ நான் ஸ்டேட் பேங்க்கில் வேறு யூனியனில் இருக்கிறேன். அதில் ஏதோ ஒரு ஸ்டாஃப் பிரச்சனைன்னா நாங்கள் போய் நிற்போம். அங்கே நல்லா விருந்து தான், நல்லா படையல் சாப்பிட்டு போட்டு வந்துட வேண்டியது. இந்த ரெண்டு நாள்லையே என்னோடய உடம்பு அந்த தோல் பார்த்தா முதல்ல ரஃப்பாக இருக்கும், இன்றைக்கி ஏதோ ரொம்ப நைஸாக இருக்குது. அதே மாதிரி நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணும்போது என் இதை பார்த்தா நரம்பெல்லாம் முறுக்கிட்டு தான் இருக்கும். நேற்று ஈவினிங் உட்காந்து பார்க்குற போது எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஐயோ நம்ம ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்மளை கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு. காலையில் சாப்பிட்டது இந்த ஸ்ப்ரவுட்ஸு இதெல்லாம் முன்ன பின்ன பழக்கமே கிடையாது. முளைக்கட்டின பயிர்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அது சாப்பிட்ட அனுபவம் பெருசாக கிடையாது. இந்த இதில் இந்த மாதிரி ஒரு நல்ல அனுபவம், நல்ல வயது வித்தியாசம் பார்க்காம எல்லாரோடையும் பழகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அந்த வால்பாறையிலும் சின்ன பொண்ணு ஒன்று வந்திருக்குது. ஆ அந்த தீபிகால இருந்து நம்ம காமராஜர் வரைக்கும் அந்த அளவுக்கு அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸுங்கிறதே கிடையாது. அதே மாதிரி ஆண் பெண் அந்த இது இல்லாமல் ரொம்ப நல்லா பழகணும். அது எங்கள் டீமில் first team Vijayavalli madam, Ambika madam, அவங்க ரெண்டு பேரும் என்னோடய ஃபஸ்ட்டு டீம். அந்த ஏழு ஏழு பேர் பிரித்ததில் நல்ல ஒரு மோட்டிவேஷன் எல்லாத்தோடையும். எங்கள் மனோ ஜியாதி இவங்களெல்லாம் பையனை மாதிரி உட்கார வச்சு, டேய் உட்கார்றா நான் தலை தேய்ச்சி விட்றேன் முதுகு தேய்ச்சி விட்றேன்னு சொல்லி போட்டு அந்தளவுக்கு ஒரு அம்மா தாய் பாசத்தோட அவங்க செஞ்சதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நேற்று வேறு ஒரு மேடம் சொன்னாங்க, ஆமாம் அவங்க அம்மாவோட முதுகு தேய்ச்சி விட்டணும், அவங்க அழுதுட்டாங்க அப்படின்னு. இந்த உணர்வு நாம் எங்கெங்கேயோ இருந்தோம், இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பல கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கிறோம். அது எல்லாமே பார்க்காம நான் ஆர்மியில் எந்த லைஃப் வாழ்ந்தனோ, ஆர்மியில் இந்த இது கிடையவே கிடையாது. சாப்பாட்டு நேரத்துக்கு நாங்கள் எல்லாம் போவோம், ஒன்றா இருப்போம், ஒரே தட்டில் நாலஞ்சு பேர் வாங்குவோம், அதைவே தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி அங்கே அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே சாப்பிடக்கூடிய ஒரு பாக்கியத்தை தென்றல் உருவாக்கி கொடுத்துருக்குது. அதுக்கு நான் நன்றி சொல்ல மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன இந்த நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூ பண்ண முடியுமா? ஏன்னா நான் நேற்று கூட ஜவஹர் சார் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மூணு நாள் மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள் இப்படியே கோர்ஸ் வச்சுட்டாங்கன்னா பரவாயில்ல.
இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம வெளியே போய் இதை கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதா? ஏன்னா மனம் ஒரு குரங்கு. இன்னைக்கு நம்ம இங்கே கட்டுப்பாடாக இருக்கிறோம், நாளைக்கு வெளியே போய் இன்னொருத்தர் சாப்பிட்ருக்காங்கிற போது நாம் சார் சொன்ன மாதிரி பொண்டாட்டியே திட்டுவாப்புல, ஏங்க இத்தனை பேர் நம்ம இத்தனை நல்லா செஞ்சுருக்கிறேன், இதை சாப்பிடாம அதை போய் சாப்பிட்ருக்கிறீங்களே, ஃப்ரெண்ட்ஸு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அதையும் மீறி நாம் நம்ம உடம்பை பார்த்துக்கணுன்னா ஒரு கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இதில் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுவேன். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூ பண்ணுவேன், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சாருக்கும் நம்ம சென்னிப்பன் சார் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.